ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் குட்டி இளவரசன். இந்த புத்தகத்தை ஃப்ரெஞ்சில் எழுதினவங்க அன்ட்வான் சென்ட் எக்ஸ்பெரி. ஃப்ரெஞ்சில் வெளியான இந்த புத்தகத்தை மலையாளத்தில் மறுபடைப்பு செய்தவர் ராமகிருஷ்ணன் குமரநல்லூர். தமிழ் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் யூமா வாசுகி. இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். அத்தியாயம் பதிமூன்று. பாலைவனத்திற்கு குறுக்காக நடக்கும்போது குட்டி இளவரசன் ஒரே ஒரு பூவை மட்டுமே சந்தித்தான். கொஞ்சம் இதழ்கள் மட்டுமே உடைய, யாருடைய பார்வையிலும் படாத ஒரு பூ. வணக்கம் பூவே, குட்டி இளவரசன் சொன்னான். வணக்கம், பூ சொன்னது. மனிதர்களெல்லாம் எங்கே இருக்கிறார்கள்? ஒரு முறை ஒரு வியாபார குழு இந்த வழியாக கடந்து செல்வதை மட்டுமே நான் பார்த்திருக்கிறேன். இனி அவர்களை கண்டுபிடிக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பலத்த மணல் புயல் வீசியது. அத்தியாயம் பதினான்கு. பிறகு குட்டி இளவரசன் ஒரு மலையின் மீது ஏறினான். அவன் கிரகத்தில் உள்ள மூன்று எரிமலைகள் தான் அவன் பார்த்ததிலேயே மிக பெரியவை. அந்த எரிமலைகள் அவன் முழங்கால் அளவே உயரம் இருக்கும். அவற்றில் ஒன்றை அமர்வதற்கான ஸ்டூல் போன்று அவன் பயன்படுத்தி வந்திருந்தான். ஆனால் இந்த மலை அப்படியல்ல. மேலே ஏறினால் பூமி முழுவதையும் பார்க்க முடியும், எல்லா மனிதர்களையும் பார்க்க முடியும். ஏறி ஏறி உச்சியை அடைந்தவாறு எண்ணலாயிற்று. ஊசி போன்ற கூர்மையான உச்சிகளையும் மலைகளைத் தவிர வேறொன்றையும் பார்க்க முடியவில்லை. ஆயினும் அவன் பணிவாக வணக்கம் சொன்னான். வணக்கம் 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 வணக்கம். ஓசை நாற்புறமும் மோதி எதிரொலித்தது. யாரது? குட்டி இளவரசன் கேட்டான். யாரது யாரது? மறுபடியும் அதே கேள்விதான். என் நண்பனாகிறாயா? நான் தனித்திருக்கிறேன், நான் தனித்திருக்கிறேன், தனித்திருக்கிறேன். அதே ஓசைதான் மீண்டும் கேட்டது. இது ஒரு மோசமான கிரகம்தான். விருந்தினரை எப்படி வரவேற்க வேண்டும் என்றே இந்த கிரகத்திற்கு தெரியவில்லை. காய்ந்து வறண்டு போன ஒரு கிரகம் இது. எது சொன்னாலும் அதையே திருப்பி சொல்கிற கிரகம். ஆனால் குட்டி இளவரசனின் சிறிய கிரகத்தில் எப்போதும் உரையாடலை தொடங்குகிற ஒரு பூவாவது இருந்தது. மீண்டும் குட்டி இளவரசன் பாலைவனத்தில் நெடுந்தொலைவு நடந்தான். கடைசியில் ஒரு பூந்தோட்டத்தை அடைந்தான். வணக்கம் ரோஜா பூக்களே. வணக்கம். இந்த ரோஜா பூக்கள் தன் சின்னஞ்சிறிய பூவை போன்றே இங்கிருக்கின்றனவே என்று வியப்படைந்தான் குட்டி இளவரசன். தன் பூவிற்கும் இந்த பூக்களுக்கும் உள்ள உருவ ஒற்றுமை அவனுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. குட்டி இளவரசனின் சின்ன பூ சொன்னது என்ன?
தன்னை போன்ற பூ இந்த பிரபஞ்சத்திலேயே வேறொன்று இல்லை என்றுதான். இங்கேயோ ஒரு தோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பூக்கள். அவள் இந்த பூக்களை பார்த்தால் என்ன நினைப்பாள்? உலகத்தில் மற்ற எந்த இடத்திலும் இல்லாத தன் கிரகத்தில் மட்டுமே உள்ள ஒரே ஒரு பூவின் காரணம் தான் செல்வந்தன் என்றே குட்டி இளவரசன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் இங்கிருக்கின்ற ரோஜா பூக்களை போன்ற ஒரு சாதாரண ரோஜாதானே அந்த பூ. பிறகு அங்கே இருப்பவை மூன்று எரிமலைகள். அவற்றில் ஒன்று இறந்துவிட்ட எரிமலை. ஒரு இளவரசன் என்று என்னை சொல்லிக் கொள்வதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? புல் தரையில் படுத்து அவன் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தான். இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.